Galaxon Power Tools வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நாலு இன்ச்சு ஆங்கிள் கிரைண்டர் KEIL பிராண்டில் ஆயிரத்தி முந்நூறு வாட்ஸ் பவரில் பார்க்குறோம். ஸ்டோன் ஒர்க் பார்க்குறவங்க, செங்கல் சுவர் வெட்டுறவங்க, சிற்ப வேலை பார்க்குறவங்க, இந்த மாதிரி கடின வேலை பார்க்குறவங்களுக்காக இந்த மிஷின் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். எல்லாருமே அஞ்சு இன்ச்சு கொடுக்குறீங்களே, நாலு இன்ச்சு கொடுங்க, இன்னும் வாட்ஸ் கூட கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்களுக்காக இந்த பிராண்டு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு மாதம் நாற்பத்தஞ்சு நாளுக்கு மேலே நம்ம வந்து ட்ரையல் பார்த்து இந்த பிராண்டை இப்போ கொண்டு வந்திருக்கோம். நிறையா ஸ்டாக் இருக்குது நம்மகிட்ட. நார்மலாக நாலு இன்ச்சு அஞ்சு இன்ச்சு ஆங்கிள் கிரைண்டரில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் வாட்ஸுக்கு மேலே போ போட்டு ஆங்கிள் கிரைண்டர்லாம் சக்ஸஸ் பண்ண கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவு. வாட்ஸ் போடுவாங்க, ஆனால் மெஷின் வந்து சக்ஸஸ் ஆகாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஹீட்டு டிசிபேஷன் கால்குலேஷனில் மிஸ் பண்ணிடுவாங்க. மெஷின் எல்லாமே ஏர் கூலிங், ஏரை ஒரு பக்கமாக இழுத்து இன்னொரு பக்கமாக தள்ளி விட்டு அதில் வர்றதுல தான் நம்ம ஹீட்டை குறைச்சி மெஷினை கண்டினியூஸாக ரன் பண்ண வைக்கிறோம். அதில் வந்து ஃபெயிலியர் ஆகிறது நம்ம ஆர்மச்சூர் காயில் வந்து எரிஞ்சு போயிடும். நம்ம காயிலை பெருசு பண்ணோம்னா மெஷினை பெருசு பண்ணணும். அப்போ நாலஞ்சுனா மெஷினை பெருசு பண்ணவும் முடியாது. அதே சமயத்தில் நம்ம ஹீட்டை வந்து கரெக்டான முறையில் இதிலேருந்து வெளியேற்றிக்கிட்டே இருக்கணும். அதெல்லாமே இந்த மிஷினில் ரொம்ப பக்காவாக இந்த ஸ்டீல் செங் மிஷின் மாதிரி இதுலேயும் நல்ல அருமையாக பிளான் பண்ணி நல்ல டிசைன் பண்ணி செஞ்சுருக்காங்க இந்த மிஷினு. நம்ம ஏர் கூலிங் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அந்த கியர் கேஸு மேலே இருக்க மெட்டல் பாடி மூலமாக அது மூலமாகவும் ஹீட்டு ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ஹீட்டு அது மூலமாக வெளியேற மாதிரியும் இது வந்து நல்லா அலுமினியமில் செஞ்சு ஆர்மச்சூர் வழியாக ஹீட்டு வெளியில் போகிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் இந்த மிஷினோட நல்ல ப்ளஸ் பாயிண்ட் இது. இப்போ லோடு எவ்வளோ எடுக்குதுன்னு நம்ம காமிச்சிருக்கோம் பாருங்கள். நோ லோட் ஸ்பீடே இது வந்து கிட்டத்தட்ட ரெண்டு ஆம்பியருக்கு மேலே எடுத்துகிட்டு இருக்கு. எந்த லோடுமே கொடுக்காம இருக்கும்போதே அதுவே கிட்டத்தட்ட அறநூறு வாட்ஸுக்கு மேலே வரும். எல்லாருக்கும் முன்னாடியே சொல்லிக்கிறோம், நம்ம வந்து கேஷ் ஆன் டெலிவரி மெத்தடில் மிஷின்ஸ் யாருக்குமே அனுப்புறதில்ல. நீங்கள் ஜிபேல, ஃபோன்பேல, பேடிஎம்ல அமௌண்ட் முன்னாடியே போட்டுட்டு உங்கள் அட்ரஸ் அனுப்பிச்சிட்டு புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு முழுக்க எங்கே வேணாலும் நம்ம பார்சல் அனுப்பலாம். Courier Charges வந்து ஒரு நூறுரூவா கூடுதலாக வரும். ஓகே, இந்த மிஷின் தேவைப்படுறவங்க நம்மளை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.